வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான புத்தகத்தை பற்றின ஒரு ரொம்ப நாளாக இதில் ஆய்வில் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் வெளி உலகத்துக்கு நான் அதை தெரியப்படுத்தலை. ஜோதிடங்கிறதே ஒரு தேடல் தாங்க. பல மொழிகளில் பல கிரந்தங்கள் இயற்றப்பட்டிருக்கு. பராசரர்லேருந்து எல்லாமே ஆரம்பித்து நிறைய இருக்குது. கடைசியாக கேபி வரைக்கும் எல்லாமே இருக்குது. கேபி வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய சமகாலத்தவர்னு சொல்லலாம். மேதைகள் நூற்றாண்டுக்கு ஒரு மேதை பிறக்கிறாரா இல்லையா, அப்படி பிறந்தவர். ஸோ அந்த மாதிரி இந்த கடந்த நூற்றாண்டில் வட இந்தியாவில், அதாவது இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி நாற்பத்தேழுக்கு முன்னாடி காந்திஜி கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் பண்ணிகிட்ருக்கார். அந்த காலகட்டத்தில் உருவான புத்தகம். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு மிகப்பெரிய பிரதேசமாக இருந்தது. முகலாயர் ஆட்சி முடிஞ்சது, பிரிட்டிஷ் ஆட்சி முடிய போகிற சூழ்நிலை. அப்போ எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தின் பெயர் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள், லால் கிதாப்னு பேர். நிறைய பேர் தொடுவதற்கு பயந்த ஒரு புத்தகம் இது. வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டிலேருந்து ஒருத்தர் எழுதினார். அது ஸ்பிரிட்ஸ் எல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு காலத்தில் இதை வச்சுருக்கிறவங்கெல்லாம் இந்த இந்த கல்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க, மந்திரவாதிகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்க்கப்பட்டவர்கள். ஏன்னா அவங்க ப்ரெடிக்ஷன் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குமா. முத முதல்ல இதை ரூப்சந்த் ஜோஷி அப்படிங்கிறவர், அந்த பஞ்சாப், சிந்து, அந்த குஜராத் அதை ஒட்டின பகுதி, பா பாகிஸ்தானோட ஒரு பகுதி, சிந்து மாகாணம்னு சொல்கிறோமா இல்லையா, சிந்து நதி ஓரம், அந்த ஜோஷிங்கிற குடும்பத்தில் பிறந்தவர் ரூப்சந்த் ஜோஷிங்கிறவர். இதை பார்சி மொழியிலேருந்து உருதுக்கு எழுதுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்சிங்கிற ஒரு மொழி இருக்குது, பார்சி இனம் இருக்குது, தெரியும் எல்லாருக்குமே. ஜவஹர்லால் நேரு பார்சி இனத்தை சார்ந்தவர், அந்த இதில் வந்து வந்தவர்.
ஸோ அந்த மொழியிலிருந்து அரபி, உருது அதில் மொழிபெயர்த்து எழுதப்பட்டது. அதனுடைய உரை வந்து சிகப்பு நிறத்தில் இருக்குமா, அதனால் லால் கிதாபுன்னு அதுக்கு பெயர் சூட்டப்பட்டது. அதை வச்சுருக்கிட்ட யாரும் போக மாட்டாங்களாம், பயந்துக்குவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷன் வெளியே வந்திருக்கு. என்னது தான் ஒரிஜினல், ஒன்று தான் ஒரிஜினல், நிறைய பேர் வந்து அதை அவங்களுக்குள்ள நிறைய இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆங்கிலத்தில் இதனுடைய மொழிபெயர்ப்பு மிகச்சிறந்த ஆசிரியர்களால் எழுதப்பட்ட மூல நூலிலிருந்து பிரதி எடுத்து ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த ஒரு புத்தகத்தினுடைய பிரதி நமக்கு கிடச்சிது. ஸோ இதில் நாம் போயிட்டுருக்கும்போது நிறைய இங்கே வந்து நிறைய பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதில், அதாவது பொதுவாக பரிகாரம்னா கோயிலுக்கு போகிறது, இந்த யாகங்கள் ஹோமங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அங்கே நாம் பொது காலகால காலகாலமாக அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சிலது ரொம்ப செலவினங்கள் அதிகமாக இருக்கும். இங்கேருந்து காசிக்கு போகணும், வெளியே வெளியே போகணும், பூஜைகள் ஹோமங்கள்லாம் பண்ணணும். இப்போ தில ஹோமம்லாம் பண்ணணுன்னா முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு இருக்குது. ஏன்னா பத்து பத்து பதினோரு ஐயருங்க கூப்பிட்டு அவங்கள வச்சு அதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக அது காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ரெமடிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லால் கிதாபில் நம்மளால் ஒரு மிஸ்டர் பொதுஜனம் நம்மளே பண்ணிக்கக்கூடிய ஒரு பெரிய செலவுகள் இல்லாமல் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இதில் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக. சரி, குறிப்பாகவே இந்த இந்த ஒரு பரிகாரத்துக்காகவே இந்த புத்தகத்தை படித்து இதில் இருக்கிற விஷயங்களை ஜனங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ரொம்ப நாளாக மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட திசை, அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அந்த புத்தகத்தில்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து காலபுருஷனை தான் மெயினாக பயன்படுத்துகிறாங்க. காலபுருஷ லக்னத்தை தான் ஒன்றாம் நம்பர், அதாவது லக்னபாவமாக ஏற்றுக்கிறாங்க. அதுலேருந்து கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தான் இவங்க பார்க்குறாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த நார்த் இந்தியன் குண்ட்லிங்கிறத அவங்க குண்ட்லின்னு சொல்லுவாங்க, நம்ம ஜாதகம்னு சொல்கிறோம். இப்படி எக்ஸ் மாதிரி இருக்கும் கட்டங்கள் வந்து, இதில் வந்து ரிவர்ஸ் ஆர்டரில் அவங்க வந்து எழுதுவாங்க. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சதுரமாக போட்டு அதை நாலாக வந்து டயகனலாக வந்து பிரிச்சிருப்பாங்க. மறுபடியும் ஸ்கொயராக பிரித்து அது ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் அந்த குண்டலின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும்.
அதில் வந்து முதல்ல இருக்கிறது லக்னம். அது வந்து ஏழு எட்டு ஆறுன்னு ஏதோ ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க, அதுதான் லக்னம். அதில் அந்த குண்டலி ரெகுலராக நம்ம இப்போ நாம் யூஸ் பண்ணுறதுக்கு நேராக அப்படியே அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அந்த லக்னத்தை மையமாக கொண்டு எழுதப்படக்கூடிய எல்லாமே. ஆனால் லால் கிதாபில் அப்படி கிடையாது. அவர் வந்து மேஷத்தை, அதாவது காலபுருஷனை தான் லக்னமாக வச்சு இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ இதனுடைய அமைப்புகள், இதனுடைய இதெல்லாம் கொஞ்சம் நம்முடைய ஜென்ரல் இதில் கொஞ்சம் வேறுபட்ட அமைப்புகளாக தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு ஈக்குவலாக இதில் பரிகாரம் வந்து தேட முடியாது. ஜாதகத்தை இவங்க எப்படி சொல்கிறாங்களோ அப்படி நம்ம மாற்றி அதிலிருந்து நம்ம பரிகாரங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதை இந்த புத்தகத்தினுடைய ரெஃபரன்ஸில் வச்சு நாம் அதை எடுக்கும்போது சரியாக வருதுங்க. நான் ஒரு சிலருக்கெல்லாம் அதை சொல்லி ஒரு சில தசாபுத்திகளினுடைய அந்த ஒரு அந்த தீய பலன்களை குறைத்து கொடுத்துருக்கிறேன். அதெல்லாம் வந்து நிறைய குறைஞ்சிருக்கு. ஒரு மூணு மாதமாக செஞ்சிட்ருக்கேன் சார், நல்லா இருக்குது உண்மையிலே, முன்னைக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாசிட்டிவான பதில்களை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் வந்து சொல்லப்பட்டது ஒரு தரம் செஞ்சுட்டு போகிறதெல்லாம் கிடையாது. ஒரு சில பரிகாரங்கள் நாற்பத்தி மூணு நாட்களுக்கு தொடர்ந்து செய்ய சொல்லியிருக்கு, அப்போ தொடர்ந்து செய்யணும். ஸோ இதில் உதாரணத்துக்கு ஒரு ராகுங்கிற ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ராகுனுடைய திசாபுத்திகள், ராகுனுடைய பிளேஸ்மெண்ட் சரியில்லை சார், ராகு தசை எனக்கு ஆரம்பிச்சதுலேருந்தே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு சிலருக்கெல்லாம் அந்த உடல் ரீதியான உபாதைகள் அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இதை பார்த்து நம்ம சொல்லும்போது அதுலேருந்து எவ்வளோவா ஒரு அறுபது எழுபது சதவீதம் இப்போ வெளியே வந்துட்டேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு, ஏன்னா அந்த ராகுனுடைய அந்த இல் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்கிற அந்த அந்த மோசமான விளைவுகளை இந்த பரிகாரங்கள் நமக்கு குறைத்து கொடுக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம நிறைய பார்த்தோம். ஸோ அதில் வந்து ஒரு சிலதை வந்து நாம் இப்போ ஷேர் பண்ணுறோம். இது வந்து ஜென்ரலைஸ்டான விஷயந்தான். இது ஒவ்வொரு ஹாரோஸ்கோப்புக்கும் இது மாறும், ஒரே மாதிரிலாம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்துக்கு இது மா இதில் வந்து நாம் அந்த பொசிஷனை வச்சு மாற்றி தான் எடுக்கணும், ஒரே மாதிரி எடுக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சில ஜென்ரல் இதெல்லாம் இருக்குது. ராகுனுடைய அந்த ஒரு வீரியத்தை, அந்த ஒரு மோசமான ஒரு எஃபெக்டை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை இப்போ ஒரு நாலஞ்சு சொல்கிறேன் நான், அதை பாருங்கள். எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், பாருங்கள். அதாவது சதுரமான ஒரு சில்வர் காயின், சதுரமான ஒரு சில்வர் காயினை கையில் வச்சுக்கணும் எப்பயுமே, பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ. சதுர வடிவத்தில் இருக்கணும். நம்ம டாலர் மாதிரி வச்சுருக்கோம், ரவுண்டாக அது இல்லை, சதுரமாக இருக்கணும். அதுக்காகவே ஒருத்தருக்கு ரெடி பண்ணி சதுரமாக கட் பண்ணி எடுத்து கொடுத்தேன். அந்த மாதிரி அவருக்கு, அவர் இன்னும் வச்சிட்ருக்காரு பாக்கெட்டில்.
அரிசி, பால் போன்ற பொருட்களை தினசரி தானம் பண்ணணும் அப்படிங்கிறார். தினசரி அரிசியும் பாலும் அந்த திசாபுத்திக்கு அதனுடைய பிளேஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தானங்கள் கொடுக்க வேண்டும். மசூர் டால்னு இருக்குது, அந்த சிகப்பாக பாருங்க, இந்த மைசூர் டால்னு சொல்கிறோம், ஜிலேபி பருப்புன்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த ஜிலேபி பருப்பை வந்து முதல் நாள் ராத்திரி நம்முடைய தலகாணி கீழே வச்சுருந்துட்டு அடுத்த நாள் அதை வறியவர்களுக்கு தானம் பண்ண சொல்கிறாங்க. இல்லாதவங்களுக்கு தானம் செய்ய சொல்லி சொல்ல இருக்குது. இது வந்து முக்கால்வாசி தானம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறையவே இருக்குது. அதனால தான் நான் வந்து உங்கள் கோயிலுக்கோ ஐயர்கள்ட்ட போய் செய்ய வேண்டிய அமைப்புகள் இல்லாமல் இந்த நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லேயே அந்த பரிகாரத்தையும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு. பார்லி பார்லி வந்து இங்கே ராகுவுக்கு ரொம்ப தொடர்புபடுத்தி இதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா பார்லியினுடைய பயன்பாடு நம்ம பக்கம் அங்கே அதிகம் இல்லை. ஆனால் நார்த் இந்தியாவில் குறிப்பாக அந்த மாதிரி இடங்களில் பார்லி அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஓடக்கூடிய ஆற்றுல, ஓடக்கூடிய சுத்தமான நீரில், சாக்கடையில் போடக்கூடாது, ஓடக்கூடிய சுத்தமான நீரில் போட சொல்லியிருக்காங்க. பார்லியை வந்து என்ன பண்ணணும், சுத்தமான ஓடக்கூடிய ஆற்றுல கால்வாயில் போடணும். இதே மாதிரி நீங்கள் அந்த பார்லியை வந்து ஒரு பொட்டலம் மாதிரி கட்டி ஒரு சின்ன துணியில் கட்டி தலகாணி கடியில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் தானமாக கொடுக்கணும். இது ஒன்று. அதாவது உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கும் இது தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. சார் எனக்கு தொழில் நடக்கலை, ராகு அந்த ஆரம்பிச்சதுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுப்பு கறி இருக்குல்ல, அந்த அடுப்பு கறியை தலையை சுற்றி ஆற்றுல போட சொல்கிறாங்க. அடுப்பு கறியை ஒரு கிலோ அடுப்பு கறியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ப ஏதோ ஒரு துணியில் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு தலையை சுற்றி என்ன பண்ணியிருந்தாங்க, ஆற்றுல தூக்கி எறிஞ்சிடணும். இது வந்து ராகு திசையினால் தொழில் பாதிப்பு உண்டாகிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரமாக இதில் லால் கிதாபில் கொடுத்துருக்கு, நான் சொல்லலை. அடுத்தது கோமயம் இருக்குல்ல, ஒரு ஒரு சொம்பு தண்ணி, நல்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கோமயத்தை கலந்துடணும். கலந்து இந்த பார்லியை வந்து அதில் ஊற வச்சிடணும், கழுவிடணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சு ஒரு சிகப்பு துணி, காட்டன் துணி, ஒரு ரெண்டு பிடி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பிடி பார்லி, அதை இந்த மாதிரி அந்த கோமயம் கலந்த நீரில் அதை அலசி எடுத்துகிட்டு ஆற வச்சு நல்லா காய வச்சுட்டு சிகப்பு துணியில் முடி போட்டு பத்திரமா நம்ம வந்து அதை வச்சுக்கணும். எவ்வளோ நாளைக்குன்னா அந்த ராகதிசை முடிகிற வரைக்குமே கூட வச்சுக்கணும். தொழிலுக்கான இது வந்து தொழில் வந்து ராகதிசையினால் பாதிக்கப்பட்ட, ராகதிசை நடக்கும்போது தொழில் பாதிப்பு உண்டானது அப்படின்னா இந்த பரிகாரங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் அனைத்துமே இந்த மாதிரி லால் கிதாப் என்று சொல்லப்பட்ட இந்த புத்தகத்திலே தரப்பட்ட பரிகாரத்தை தான் நான் இத்தனை நேரம் உங்களுக்கு படித்து காமிச்சது. ரூப்சந்த் ஜோஷி அப்படிங்கிற ஒரு வடநாட்டைச் சேர்ந்த ஒரு பண்டிட் ஒருத்தர் அதை மொழிபெயர்த்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, ஆனால் அதோடைய ஆரிஜின் யாருக்கும் தெரியல. அவர் தான் இதை முதல் முதல்ல வெளியே கொண்டு வந்திருக்கார். அதனால் அவருடைய பேரில் இது வந்து பார்சி மற்றும் அரபி மொழிகளில், அதே போல் உருது மொழியில், உருது வந்து இன்னும் லாகூரில் ஒரு மியூசியத்தில் அந்த ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட் இருக்குதுன்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. அது எந்த அளவு உண்மைங்கிறது தெரியல. அந்த ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. எந்த லெவலில் அதை வச்சுருக்காங்கங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த லால் கிதாப் மூலியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து நான் இன்றைக்கி ராகுனுடைய திசையில் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள், மோசமான பலன்களுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நான் இதை சொல்லியிருக்கேன். இதுவே அடுத்து வரக்கூடிய வீடியோவில் மற்ற திசைகளுக்கு மற்ற இதுகளுக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத நான் ஒன்று ஒன்றா என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். ஆனால் இது ஒரு பொதுவான விஷயந்தானே ஒழிய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை மாற்றி செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு இதில் இந்த முயற்சியில் வந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். பார்த்து நீங்கள் மேற்கொண்டு எல்லாம் இது பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். எப்படி என்ன நாலு பேருக்கு நல்லது நடக்குதுங்கிறதுக்காக தாராளம் தைரியமாக நம்ம தாராளமாக செய்யலாமா இல்லையா? கண்டிப்பாக செய்யலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.